பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். பின்னால் அழகான ஒரு ஆலயம் தெரியுதா? இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்தார் என்பது உங்களுக்கு தெரியும்ல. ஒலிவ மலையில கெத்செமனே தோட்டம் இருந்த இடம்தான் இது. இந்த இடத்துல இயேசு ஜெபித்ததை நினைவு கூறும்படி ஒரு அழகான ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு பெயர் வந்து சர்ச் ஆஃப் ஆல் நேஷன்ஸ். அதாவது பல தேசத்தை சார்ந்த தெய்வ பிள்ளைகள் அதற்கு காணிக்கை கொடுத்து இதை கட்டினதுனால அந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சர்ச் இருக்கிற கேம்பஸுக்குள்ள நீங்க பார்த்தீங்கன்னா ஒலிவ மரங்கள், ரொம்ப பழமையான வயதான ஒலிவ மரங்கள் இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு ஏழு எட்டு ஒலிவ மரங்கள் ரொம்ப பழமையானவைகள், வயதானவைகள். என்ன சொல்றாங்க விஞ்ஞானிகள் இதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாக அந்த ஒலிவ மரங்கள் உயிரோடு இருக்கிறது. அப்படிப்பட்ட சில மரங்களை ரொம்ப பாதுகாப்பாக வைத்திருக்கிறாங்க. அதாவது இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் இருந்த ஒலிவ மரங்கள் அப்படின்னா இயேசு ஜெபித்த போது அந்த ஜெப சத்தத்தை கேட்ட ஒலிவ மரங்கள் இங்கு இருக்கிறது. நான் ஒவ்வொரு வருஷம் வரும்போதும் தவறாமல் போய் அந்த இடத்துல நின்று அந்த மரத்தை பார்த்து நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபம் செய்வேன். இந்த மரங்கள் எவ்வளவு பாக்கியம் இல்லை, இயேசுடைய ஜெப சத்தத்தை கேட்ட மரங்கள் என்பதாக. இப்பவும் அது பலன் கொடுக்கிறது, காய் காய்த்து பலன் கொடுக்கிறது. ஆச்சரியம். ஒலிவ மரத்திற்கு அந்த சிறப்பு, ஆயிரக்கணக்கான வருடங்கள் உயிரோடு இருந்து பலன் கொடுக்கிற சிறப்பு உண்டு. சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை சொல்லுகிறார் அப்படின்னா, நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம், ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆண்டவர் சொல்றார், என் மகனே மகளே, ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போனால் உன் பலன் குறுகினது. அப்ப ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? ஆபத்து காலத்துல நீ சோர்ந்து போகக்கூடாது. ஐயா, நான் சோர்ந்து போன நிலைமையில தான் இருக்கிறேன், என் ஆபத்தான சூழ்நிலை, எங்க குடும்பத்துக்குள்ள காரணமில்லாத பிரச்சனை எழும்பி ஆபத்து காணப்படுகிறது, வேலைக்கு ஆபத்து, பிசினஸுக்கு ஆபத்து, ஊழியத்துக்கு ஆபத்து, என் பிள்ளைகளுக்கு ஆபத்து, ஏதோ ஒரு ஆபத்தான சூழ்நிலை. அப்ப இந்த ஆபத்தான காலத்துல மன சோர்வு உண்டாகும். ஐயா, நான் என்ன செய்யறது, எப்படி செய்யறது, ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சோர்வு உண்டாகும்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீ சோர்ந்து போகக்கூடாது. இந்த ஆபத்து காலத்துல தான் தைரியமா திடமனதா இருக்கணும். இந்த ஆபத்து காலத்துல சோர்ந்து போனா என்ன அர்த்தம்? உன் பலன் குறுகினது, நீ பலமா இல்லை, உன் ஆவிக்குரிய வாழ்க்கை ஸ்ட்ராங்கா இல்லைன்னு அர்த்தம். அப்ப ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? நீ எப்பவும் பரிசுத்தாவில நிரம்பி தேவனுடைய வல்லமையை பெற்று ஸ்ட்ராங்கா இருக்கணும், பலனா இருக்கணும். கர்த்தருடைய வல்லமையும் பலனையும் நீ தரித்து கொள்ளணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா அப்பதான் ஆபத்தான சூழ்நிலை வரும்போதும் நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க.
என்னுடைய ஊழிய பாதையில எத்தனையோ ஆபத்தான காரியம், பயமுறுத்தல்கள், கலங்க பண்ணுகிற காரியம் எவ்வளவோ வந்தது. சில சமயத்துல சில சோர்வு வரும். அதில் நிலை நிற்பதில்லை. ஆவியானவர் பலப்படுத்தி சோர்ந்து போகாத, திடமனதாயிரு, பயப்படாத, ஒண்ணு நடக்காதுன்னு சொல்லி அப்படியே தைரியப்படுத்தி நடத்தி வந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஆபத்து காலத்திலையும் இந்த ஆபத்து உங்களை பாதிக்காது, உங்களை அழிச்சிராது, உங்களை முடக்க விடாது. இந்த காலத்துல பலன் அடைந்திருக்கணும். நல்ல ஜெபம் பண்ணுங்க, ஆவில நிரம்பி பலனா இருங்க, சோர்ந்தே போகாதங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவன் இன்றைக்கு உங்களை பலப்படுத்துகிறார். என் மகனே, என் மகளே, இது ஆபத்தான காலம்தான், எனக்கு தெரியும். நீ சோர்ந்து போகாத, நான் கூட இருக்கிறேன், நீ இதை தாண்டி போவ, இது உன்னை மேற்கொள்ளாது நீ ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இப்போ ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த ஆபத்தான காலத்துல நான் சோர்ந்து போக மாட்டேன், நீங்க என்னை பலப்படுத்துங்க. ஒரு நிமிடம் ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரே, இந்த ஆபத்தான காலத்துல நான் சோர்ந்து போகக்கூடாது, நான் சோர்ந்து போக மாட்டேன், நீங்க என்னை பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.